கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே இளம்பெண்ணிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட இருவரை ஆட்டோ ஓட்டுநர் சினிமா பாணியில் விரட்டு பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியைச் சேர்ந்த ஆர்த்தி கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தனது உறவினர்களுடன் ஆந்திரா செல்வதற்காக சென்னை கோயம்பேடு வந்திருந்தார். அவர் எம்டிசி பேருந்து நிலைய நுழைவாயில் அருகே நின்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த இரு மர்ம நபர்கள் ஆர்த்தி அணிந்திருந்த ஒரு சவரன் தங்கச் செயினை மின்னல் வேகத்தில் பறித்து கொண்டு தப்பினர். இதனை பார்த்த அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் உடனடியாக தனது ஆட்டோவில் அந்த நபர்களை பின்தொடர்ந்து துரத்தினார். ஆட்டோ துரத்துவதைக் கண்டு பதற்றமடைந்த மர்ம நபர்கள் முன்னால் சென்ற கார் மீது மோதி கீழே விழுந்தனர். அப்போது ஆட்டோ ஓட்டுநரும் அங்கிருந்த பொதுமக்களும் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து தர்ம அடி கொடுத்து கோயம்பேடு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் கைது செய்யப்பட்டவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் வில்லிவாக்கம் பகுதியை சேர்ந்த முகமது ஜாஃபர் மற்றும் பாடி பகுதியை சேர்ந்த விவேக் என்பது தெரியவந்தது. மேலும் இருவர் மீதும் பல குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடம் இருந்த இருசக்கர வாகனம், செல்போன் மற்றும் பறிக்கப்பட்ட தங்கச் செயின் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த கோயம்பேடு போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ சோழபுரீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகத்தின் போது கூட்ட நெரிசலை பயன்படுத்தி உமாதேவி மற்றும் கிரிஜா ஆகிய இரண்டு பெண்களிடம் தலா நான்கு சவரன் என எட்டு சவரன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் சோளிங்கர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.